Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. உபாகமம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இந்த வாரத்தில் நம்ம கர்த்தருக்கு பயப்படுறத குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த டியூட்டரானமி சாப்டர் சிக்ஸ் வெர்ஸ் தேர்ட்டீனில் கர்த்தர் நமக்கு இந்த நாளில் ஒரு சூப்பரான ஒரு அழகான வார்த்தை கர்த்தர் கொடுப்பாருங்க. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுவாயாக. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படுறதுனால நாம் ஆராதனை செய்கிறவர்களாக மாறுவோம். சிலர் மைக்கை பிடிச்சா மட்டும்தான் பாட்டு வரும். மைக்கை பிடிச்சா தான் நல்ல பாட்டு வரும். தனிமையில் பாடவே மாட்டாங்க. ஒரு ஊழியத்தில் உற்சாகமாய் வரணும்னு நினைக்கிற ஒரு நபர், அவர் பாடந்த பார்த்ததே கிடையாது. நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், என்னப்பா இவ்வளோ அழகாக அவருக்கு வாய்ஸ் இருக்குதே, ரொம்ப தனிமையில் ரொம்ப நேரம் பாடிட்டு இருப்பார் போல இருக்கு. கொஞ்ச நாள் என்னோட கூட அவர் இருப்பதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. ஒரு நாளும் பாடம் தான் நான் பார்த்ததே இல்லை. ஆனால் அவர் பாடும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு இனிமையாக இருக்கும். ஆனால் ப்ரெசன்ஸ் இல்லை. நானும் சில நேரத்தில் கேட்டேன், எங்களுக்கும் நானும் அழகாக பாடுற மாதிரி எனக்கு ஒரு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏதோ கழுதை கத்துற மாதிரி கத்திட்டு போயிட்டு இருக்கிறேன். அந்த பிலேயாமுடைய கண்கள் திறந்த மாதிரி ஜனங்களுடைய கண்கள் திறந்துக்கிட்டு இருக்குது. எனக்கும் கொஞ்சம் அழகாக பாடணும்னு ஆசை இருக்காதா? எனக்கு கிருபை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி நானும் கேட்ட காலங்கள்லாம் உண்டு. இன்றைக்கும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். நானும் அழகாக பாடணும், ப்ரெசன்ஸோடு பாடணும், மகிமையோடு பாடணும், கிருபையோடு பாடணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். கர்த்தர் அப்பப்போ இறக்கம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுவாயாக. கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டுமா? ஆராதனை என்பது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, ஏசப்பா ஞானஸ்நானமேற்று கரை ஏறினோடனே பரிசுத்த ஆவியானவர் மேல் வந்து இறங்கினார். அதுக்கப்புறம் ஏசப்பாவை சோதிப்பதற்காக ஆவியானவர் வனாந்தரத்துக்கு அவரை கூட்டிக் கொண்டு போகிறார். அவருக்கு நாற்பது நாட்கள் உபவாசம் பண்ணினார். பசி உண்டாயிடுச்சு. பசி உண்டாட உடனே இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும், உடனே அதை சாப்பிடு அப்படின்னு சொல்லி பிசாசு சொன்ன உடனே, மனுஷன் அப்பத்தினால மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு நாள் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு? வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தை மிகப்பெரிய ஒரு அற்புதத்தை கொண்டு வருகிறது. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை நான் நினச்சி பார்க்குறேன். உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், யாரோ ஒரு மனுஷனுக்கு கீழ்ப்படிந்து விடுகிறார்கள், யாரோ ஒரு மனுஷனுக்கு மனுஷனுக்கு கீழ்ப்படிந்து விடுகிறார்கள். ஆனால் தேவனுக்கு கீழ்ப்படுகிற விஷயங்கள் வந்து குறைஞ்சி போயிடுச்சு.
நமக்கு முன்மாதிரி ஏசப்பா தான். எப்படி ஏசப்பா அந்த இடத்துல வந்துட்டு அந்த ஆராதனையில் தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்தாரோ அதே மாதிரி இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு சகோதரன் சகோதரியை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏசப்பா சொல்கிற வார்த்தையை பாருங்களேன். மூன்றே விஷயங்கள் தான் பேசினார். நான்காவது வசனத்தில் மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்று சொன்னார். உடனே பிசாசு ஒரு உப்பரிக்கிற மேலே பரிசுத்தங்கத்தை கொண்டு போய் அந்த இடத்துல நிற்க வச்சு, தாழ குதியும், தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உமது பாதம் கல்லிடாத வரைக்கும் உம்மை கைகள் எது கொண்டு போவார்கள்னு சொன்ன உடனே அதுக்கு இயேசு உன் தேவனாகிய கர்த்தரை பரிச்சய பராத என்று எழுதியிருக்கிறது என்று சொல்றார். ஆண்டவர் பேசுனதுக்கு அப்புறம் திருப்பி அதே விஷயத்தை பிசாசு வந்துட்டு ட்ரை பண்ணலை. நல்லா நோட் பண்ணிக்கணும். கர்த்தருக்கு ஆராதனை செய்கிறவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், கர்த்தருக்கு பயந்தீங்கன்னா ஆராதனை பண்ணுங்க. உங்களால் ஆராதனை செய்ய முடியல, ஒர்ஷிப் பண்ண முடியல, இல்லை ஒர்ஷிப் டைமில் உங்களால் ப்ரேயரில் கலந்துக்க முடியல, இல்லை காலையில் எழுந்து நீங்கள் உங்களால் ஆராதனை செய்ய முடியல, அப்படியே போர்வை போத்திக்கிட்டு உள்ளே அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாமல் போயிடுச்சு. கர்த்தருக்கு பயப்படுறது உண்மை அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற ஒரு சூழல் வந்துவிடும். மூன்றாவது விஷயங்களை பார்க்கிறோம். உயர்ந்த மலையின் மேலே ஏசப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு சகல ராஜ்யங்களும் அவர்கள் மகிமையை காண்பித்து, என்னை சாஷ்டாங்கம் விழுந்து பணிந்து கொள், இதெல்லாம் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போது ஏசப்பா சொல்றாரு. இந்த விஷயம் அவர் பேசும்போது ஒரு தெளிவாக பேசுகிறார், வைரக்கம் பேசுகிறார், நம்மையும் பேசும்படியாக உந்துதல் பண்ணுகிறார். அப்பால போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்ய என்று எழுதியிருக்கிறது என்றார். உடனே பிசாசு விலகி போனான்னு சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தையின் பிரகாரம் உங்களுக்கு நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால ஆராதனை செய்கிறவர்களுக்கு மட்டும்தான் ஆணையிடுகிற அதிகாரத்தை கர்த்தர் தருவார், எல்லாருக்கும் கிடைக்காது. ஏசப்பா அந்த இடத்துல எப்படி இருக்குது பாருங்களேன். அவர் நாற்பது நாள் உபவாசம் பண்ணும்போது ஆராதனை செய்யாமல் இருந்திருப்பாரா? அவருக்கு பசி தான், ஆனாலும் அவருடைய தேவைகளை என்ன வேணால் செஞ்சிருக்கலாம்ல. இட்லி உண்டாகிறவதாக, தோசை உண்டாகிறவதாக, பரோட்டா உண்டாகிறதாக சொல்லியிருக்கலாம்ல. இப்பொழுது சிக்கன் பிரியாணி உண்டாகுவதாக, மட்டன் பிரியாணி உண்டாகுவதாக ஆண்டவர் சொல்லியிருக்கலாம்ல. ஏங்க நல்லா நோட் பண்ணிக்கணும். அதை அவர் செய்யலை, காத்திருக்கிறாரு. அடுத்தது பாருங்களேன், அவர் சொல்றாரு பாருங்களேன், உன் தேவனை கர்த்தரை பரிச்சை பாராதிருப்பாக என்று எழுதியிருக்குது அப்படின்னு சொல்றாரு பாருங்களேன். அப்போ இந்த இடத்துல வந்துட்டு நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்ல ஓவர் கம் பண்ணணுங்க. கர்த்தருக்கு பயப்படுறவர்கள் தான் அந்த ஒர்ஷிப்பில் ஸ்ட்ராங்காக நிற்க முடியும். அந்த ஒர்ஷிப்பில் நின்ட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பிசாசுடைய தந்திரங்களை, அவனுடைய சிந்தனைகளை, அவனுடைய எண்ணங்களை, அவனுடைய ஏக்கங்களை ஈஸியாக அழிக்க முடியும். அப்பால போ சாத்தானே என்று சொல்லுகிற ஆணையை கர்த்தர் யாருக்கு கொடுப்பார் அப்படின்னு சொன்னால் கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு தான் கொடுப்பார்.
அதுதான் இந்த உபாகமம் ஆறாம் அதிகாரத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டே ஆணையிடுவாயாக. எவ்வளோ பேர் அழகான ஒரு வார்த்தை இல்லை? இந்த வார்த்தை நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்குன்னு நினைக்கிறேன். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் இந்த நாள்லேருந்து கர்த்தருடைய சமூகத்தில் உற்சாகமாக துள்ளி குதித்து எழுந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆராதிப்பீங்க நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த இப்பொழுதே உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுத்த உண்மைன்னு சொன்னால் ஆராதிக்கிற ஒரு சூழல் உங்களுக்குள்ளே உண்டாகும். நீங்களே ஆராதனை பண்ணுவீங்க, நீங்களே பிசாசை மேற்கொள்வீங்க, நீங்களே ஜெயித்தவர்களாக நிற்பீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவருக்கே ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை கொண்டு ஆணையிடுவாய் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் இந்த வார்த்தையுடைய பிள்ளைகளுக்கு அற்புதத்தை கர்த்தர் செய்து கை ஸ்தோத்திரம். இரக்கம் செய்ததுக்காக நன்றி. இயேசு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.